dhinam oru jebam என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறு வசனம் ஏழு. நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். அவர்களுடைய சர்வாங்க தகனங்களும் அவர்களுடைய பலிகளும் என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்ட பட்டிருக்கும். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த ஓய்வு நாளிலும் இந்த மனமகிழ்ச்சி நாளிலே ஆண்டவரே, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கும்படியான கிருபையை கர்த்தர் அருளி செய்ததுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே உம்முடைய ஜெப வீடாகிய ஆலயத்திலே கர்த்தர் இந்த நாளை மகிழ பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாம் உம்முடைய ஆண்டவரே பலிகள் ஆண்டவரே அங்கீகரிக்கப்பட்டதா இருக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய ஸ்தோத்திரங்கள் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய பாடல்கள் ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய அர்ப்பணிப்புகள் எல்லாம் ஆண்டவரே தேவனுக்கு முன்பாக அது அங்கீகரிக்கப்பட்டதா இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். அந்த ஜெப வீட்டிலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன விண்ணப்பங்களுக்கெல்லாம் ஆண்டவரே அப்பா தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கிறார்களோ அந்த விண்ணப்பங்கள்லாம் ஆண்டவரே தேவனால் அங்கீகரிக்கப்பட்டு ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகளை மகிழ்ச்சியாக்குறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் ஆனந்த மகிழ்ச்சியோடு கர்த்தருடைய சந்ததிக்கு வரத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க ஆண்டவரே. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் குடும்பமாய் தேவனை ஆராதிக்கிற கிருபையை தாங்க. ஒருவேளை இன்றைக்கு ஆண்டவரே குடும்பமாய் போக முடியாத சூழ்நிலைக்குள்ளே ஆண்டவரே யாராவது இருப்பார்களானால் கர்த்தர் வருகிற நாட்களிலே தடைகளை உடைத்து ஆண்டவரே நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகள் கர்த்தரை சேவிக்கத்தக்கதாய் ஆண்டவரே உம்முடைய ஆலயமாகிய ஜெப வீட்டிலே உம்முடைய பிள்ளைகள் மகிழ்ந்து களிகூறத்தக்கதாய் அவருடைய விண்ணப்பங்கள், அவருடைய ஸ்தோத்திரங்கள், அவருடைய அர்ப்பணிப்புகள் எல்லாம் ஆண்டவரே கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்டதாய் ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே தேவ சமூகத்துல வந்து கர்த்தர் செய்த நன்மைகளுக்காக ஆனந்த முழக்கமிட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னென்ன ஜெபங்கள் எல்லாம் இன்னும் கேட்கப்படலையோ ஆண்டவரே அந்த ஜெபங்களுக்காக ஆண்டவரே இன்றைக்கு ஜெபிக்கிற அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் மகிழ்ச்சியாக்குங்க, களிகூற பண்ணுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா அவர்கள் திரும்பி ஆலயத்திலிருந்து திரும்பி வரும் பொழுது ஆண்டவரே அப்பா ஒரு தெய்வீக சமாதானத்தோடும் தேவன் கொடுக்கிற மகிழ்ச்சியோடும் திரும்பி வந்து ஆண்டவரே தங்களுடைய வீடுகளிலே ஆண்டவரே சாட்சி பகர உதவி செய்யுங்க. அப்படியே செய்றீங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.